ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். நம் ஒவ்வொருவருக்கும் மகாபாரத காவியத்தில் பிடித்த கதாபாத்திரமாய் ஏதேனும் ஒன்று இருக்கும். எதிரியாக இருந்தபோதும் சிலர் கர்ணனை விரும்புவர், சிலர் துரியோதனனை விரும்புவர், ஏன் சகுனியை கூட பிடித்தவர்களும் பலர் உண்டு. ஆனால் அனைவராலும் வெறுக்கப்படும் ஒரு கதாபாத்திரமாய் மகாபாரதத்தில் வந்து செல்பவர் என்றால் அது அஸ்வத்தாமனே. குருவான துரோணாச்சாரியாரின் ஒரே மகன், சிவபெருமானின் ருத்ர அவதாரங்களில் ஒருவன், சிரஞ்சீவி வரம் பெற்றவன், மகாபாரதத்தில் மும்மூர்த்திகளின் அஸ்திரம் பெற்ற ஒரே ஒரு வீரன், ஒரே சமயம் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் வீரர்களை அழிக்கும் வல்லமை பெற்ற அதிமகா ரதிகளில் ஒருவன் என இத்தனை சிறப்புகளை இவன் பெற்றிருந்தும் கோபத்தால் ஒரு பாவம் இழைத்தான். அதனாலேயே அனைவராலும் வெறுக்கப்படுபவன் ஆனான். எவரும் செய்ய துணியாத மகா பாவம் அது. ஆம், பழிவாங்குகிறேன் என்று கர்ப்பத்தில் இருக்கும் கருவை அழிக்க துணிந்தான். அப்படி அவன் செய்த அப்பாவத்தினால் சாபம் பெற்று அமைதி கிட்டாமல் இன்று வரை ஆறா காயங்களுடன் காடுகளில் அலைந்து திரிகிறான் என கூறப்படும் மர்மங்கள் நிறைந்த ஒரு சுவாரஸ்யமான கதாபாத்திரம் அஸ்வத்தாமன் ஆவான். அப்படிப்பட்ட இறப்பில்லா நாயகன் அஸ்வத்தாமனின் முழு வரலாறு பத்தி நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரத்வாஜ முனிவரின் மகனான துரோணாச்சாரியாருக்கும் கௌதம முனிவரின் பேத்தியான கிருபிக்கும் திருமணம் முடிந்து நெடும் காலமாகியும் புத்திர பேறு கிட்டவில்லை. இதனால் மனம் வருந்திய துரோணர் சிவபெருமானை நினைத்து கடும் தவம் புரியலானார். அதனால் காட்சி தந்த சிவபெருமானிடம் துரோணர், ஈசனே, எனக்கு அழிவில்லா ஆயுளை கொண்ட மகன் ஒருவன் வேண்டும். அந்த மகனும் நீயாகவே இருக்க வேண்டும் என வரம் ஒன்றினை கேட்டான். அதற்கு ஈசனும், அப்படியே ஆகட்டும், மனித குலத்தின் கடைசி உயிர் இருக்கும் வரை சாகா வரம் பெற்ற மகனை உனக்கு அருளுவேன் என கூறி மறைந்தார். அவ்வாறே துவாபர யுகத்தில் ருத்ர அவதாரமாய் துரோணரின் மகனாய் பிறந்தார் மகாதேவன். குழந்தையானது பிறக்கும் போதே அதன் நெற்றியில் இரத்தின கல் ஒன்று பதிந்து இருந்தது. அந்த மணி இருக்கும் வரை தேவரோ கந்தர்வரோ அசுரரோ விலங்கோ மனிதரோ என எவராலும் அக்குழந்தைக்கு அழிவு இல்லை என அசிரிரி ஒன்றும் ஒலித்தது. கூடவே குழந்தை பிறந்ததுமே அது குதிரையைப் போல கனைக்கும் திறன் பெற்றிருந்தது.
இவ்வாறாய் சிரஞ்சீவியாய் அழிவற்றவனாய் ஈசனின் ருத்ர அவதாரமாய் தனக்கு ஒரு மகன் பிறந்தான் என்பதை கண்டு மகிழ்ந்த துரோணர் அக்குழந்தைக்கு அஸ்வத்தாமன் என பெயரிட்டார். அஸ்வத்தாமன் என்றால் குதிரையின் குரல் என்பது பொருளாகும். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ன? தந்தை வழியில் பரத்வாஜ முனிவரின் வம்சம், தாய் வழியில் கௌதம முனிவரின் வம்சம், இரு பக்கமே வேதங்கள் அறிந்த பெரும் வித்தகன்கள். கூடவே தாய் மாமன் கிருபாச்சாரியாரோ சத்திரிய குலத்தவரின் குரு ஆவார். இப்படி அஸ்வத்தாமன் தன் குடும்பம் முழுக்க மொத்த அறம் சார்ந்த பெரியவர்களையே கொண்டிருக்க, தாத்தா பரத்வாஜ முனிவரிடமிருந்து வேதங்களையும் பரசுராமரிடமிருந்து மொத்த ஆயுத அறிவியலையும் மாமன் கிருபாச்சாரியாரிடமிருந்து போரின் வியூக நுணுக்கங்களையும் தந்தை துரோணரிடமிருந்து அரிய அஸ்திர வித்தைகளையும் கற்றுத் தேர்ந்தார். கூடவே சிறு வயதிலே பாண்டவ கௌரவ இளவரசர்களின் குல குருவாய் தன் தந்தை பணியாற்றிய போது அந்த அரச குல சிறுவர்களுடன் சேர்ந்தே தன் ஆயுத பயிற்சியையும் மேற்கொண்டான் அஸ்வத்தாமன். இதில் துரதிர்ஷ்டமான நிகழ்வு என்னவென்றால், குரு துரோணர் தன் அத்தனை சீடர்களிலும் அர்ஜுனனையே மிகவும் விரும்பினார். அதிலும் தன் மகன் அஸ்வத்தாமன் மீது கொண்ட பாசத்தை விட அவர் அர்ஜுனனின் மீதே அதிக பாசம் வைத்திருந்தார். ஆம், உண்மையில் துரோணர் தன் மகன் அஸ்வத்தாமனும் எல்லா போர்க்கலையிலும் வல்லவன் என்பதை அறிந்திருந்த போதும் தனக்கு எதிரியாய் போன நண்பன் துருபத மன்னனை எதிர்க்க அர்ஜுனனின் மீதே அதிக நம்பிக்கை கொண்டிருந்தார். இப்படி இளம் வயதிலேயே தனக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே தந்தை அன்பில் கிடைத்த அந்த பாகுபாட்டினை அஸ்வத்தாமன் சிறிதும் விரும்பவில்லை. கூடவே அந்த குருகுலத்திலே வசதியற்ற குருவின் சீடன் நீ என தனக்கும் அந்த சிறு வயது அரச பாலகர்களுக்கும் இடையே நடக்கும் ஏளனத்தையும் அஸ்வத்தாமனால் பொறுத்து கொள்ள இயலவில்லை. ஆனால் அப்படி கூனி குறுகி அஸ்வத்தாமன் நிற்கும் போதெல்லாம் அவனுக்கென இருந்த ஒரே ஆறுதல் துரியோதனன் ஆவான். அப்படி அவர்கள் இருவருக்கும் இடையே தோன்றிய அந்த நெருக்கமானது இறுதியில் அஸ்வத்தாமனின் உண்மை நண்பன் துரியோதனன் எனும் அளவிற்கு மாறிப்போனது. இந்நிலையில் ஒரு நாள் குருகுலத்திலே துரோணர் தன் நெருங்கிய சீடனான அர்ஜுனனுக்கு மட்டும் தனியே பிரம்மாஸ்திரத்தை வரவழைக்கும் மந்திரம், அதை பிரயோகிக்கும் ஏற்பாடுகள், நோன்புகள் என அனைத்தையும் குறித்து விளக்கிக் கொண்டு இருந்தார். அதை கேட்ட அஸ்வத்தாமனோ துரோணரிடம், தந்தையே, எனக்கும் அந்த அஸ்திர மந்திரத்தை அளியும் என வேண்டிக் கொண்டான். ஆனால் துரோணரோ, இல்லை மகனே, அதற்கான நோன்புகளை நீ தரித்த பின் நான் உனக்கு அதை அறிவிப்பேன் என கூறி மறுத்தார்.
ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளாத அஸ்வத்தாமனோ அதை கற்பித்தே ஆக வேண்டும் என பிடிவாதம் கொண்டான். இறுதியில் துரோணர் அன்று வேண்டா வெறுப்பாய், மகனே, நான் இந்த மந்திரத்தை உனக்கு கற்பித்தாலும் ஒருபோதும் இதை நீ போரில் உபயோகிக்க கூடாது. உன் உயிர் போகும் நிலை வந்தாலும் இதை மனிதர்களின் மேல் பிரயோகிக்க கூடாது என கூறி உறுதியை பெற்ற பின் பிரம்மச்சிரம் எனும் அந்த அஸ்திரத்தை வரவழைக்கும் மந்திரத்தை அஸ்வத்தாமனுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் அதை திரும்ப பெறுவதற்கான அறிவியலை அன்று அவர் கற்றுக் கொடுக்கவில்லை. அவனும் வித்தை கற்ற மகிழ்வில் அதை எப்படி திரும்ப பெறுவது என்பதை பயிலாமலும் போனான். அப்படியே நாட்களும் சென்றது. குருகுல இளவரசர்கள் ஆயுத கலையை முற்றும் கற்று முடித்தனர். இறுதியில் துரோணர் தன் குரு தட்சணையாய் பாஞ்சால மன்னன் துருபதனின் தோல்வியை வேண்ட அதை அர்ஜுனனின் திறமையால் வென்ற துரோணர் துருபத மன்னனின் பாஞ்சால நாட்டில் வட பகுதியை தனக்கென எடுத்துக்கொண்டு மீதியை அவனிடமே ஒப்படைத்தார். அப்படி தனக்கான அந்த வட பாஞ்சால பகுதியை ஆளும் பொறுப்பை அஸ்வத்தாமனிடம் கொடுத்துவிட்டு அவனை மன்னனும் ஆக்கினார் துரோணாச்சாரியார். இங்ஙனம் ஒரு நாட்டின் மன்னனாகிய பின்பும் குருகுல இளவரசர்களோடே தன் நட்பை தொடர்ந்தான் அஸ்வத்தாமன். அதில் எப்போதும் அர்ஜுனனை வெறுத்து துரியோதனனை ஆதரிப்பதும், அர்ஜுனனை முன்னிறுத்தி பாண்டவர்களை ஒதுக்கி கௌரவர்கள் பக்கம் நிற்பதையும் தன் பழக்கமாக்கிக் கொண்டான். அப்படியே கர்ணனுக்கு அடுத்து நானே என துரியோதனனுக்கு நெருங்கிய நண்பனாகவும் ஆகிப்போனான் அஸ்வத்தாமன். காலங்களும் சென்றது. சூதாட்டத்தில் தோற்று பாண்டவர்கள் வனவாசம் மேற்கொண்டிருந்த காலமும் வந்தது. அச்சமயம் ஒரு நாள் கிருஷ்ணரை காணும் பொருட்டு துவாரகை சென்றான் அஸ்வத்தாமன். அங்கு தனியே கடற்கரையில் இருந்த கிருஷ்ணரை தேடி அடைந்த அவன் அவரிடம், பரந்தாமா, நான் கலங்கடிக்கப்படாத ஆற்றலை கொண்ட பிரம்மச்சிரம் எனும் அஸ்திரத்தையும் அடைந்திருக்கிறேன். அதை போலவே இன்று உம் கையில் வைத்திருக்கும் உம் ஆயுதம் சுதர்சன சக்கரத்தையும் பெறும் பொருட்டு உம்மை நாடி வந்துள்ளேன். ஆகவே எனக்கு அதை தாரும் என வேண்டினான். அதற்கு கிருஷ்ணரோ, அஸ்வத்தாமனே, நான் இன்னும் பிற எத்தனையோ ஆயுதங்களை தரித்திருக்கிறேன். ஆனால் நீ என் சக்கரத்தை மட்டும் விரும்பி கேட்கிறாயே என்று கூறிவிட்டு, சரி, எடுத்துக்கொள் என்றார்.
அவனும் உடனே மகிழ்ந்து போய் தன் இரு கரங்களாலும் அந்த சுதர்சன சக்கரத்தை தூக்க முயற்சித்தான். முடியவில்லை. தன் பலம் முழுவதையும் ஒன்றாய் திரட்டி எடுக்க முயன்றான். ஆனால் அவனால் அதை அசைக்க கூட முடியவில்லை. இறுதியில் களைத்து சோர்வுற்று கவலையுடன் ஒரு இடத்தில் போய் அமர்ந்தான் அஸ்வத்தாமன். அதைக் கண்ட கிருஷ்ணரோ அவன் அருகில் சென்று, அஸ்வத்தாமனே, இன்று வரை ஒருபோதும் என் அன்பிற்குரிய நண்பன் அர்ஜுனன் இந்த சக்கரத்தை கேட்டதில்லை. பலராமரோ என் மகன் பிரத்யும்னனோ சாம்பனோ கூட இப்படி இவ்வார்த்தைகளை என்னிடம் கூறியதில்லை. முதன் முதலாய் உன்னிடமிருந்தே நான் இதை வேண்ட பெற்றேன். சரி, அப்படி இவ்வாயுதத்தை கொண்டு யாருடன் நீ போரிடப் போகிறாய்? உன் விருப்பம்தான் என்ன என்று கேட்டார். அதற்கு அஸ்வத்தாமனோ, வேறு யாராய் இருக்கக்கூடும் பரந்தாமனே, உன்னுடன் போரிட வேண்டும் என்பதற்காகவே நான் இவ் ஆயுதத்தை உன்னிடம் விரும்பி கேட்டேன். காரணம், எப்படியும் நீ பிற்காலத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே போர் என்றால் பாண்டவர் தரப்பில்தான் நின்று போரிடுவாய். அப்போது வெல்லப்பட முடியாதவனாகிய உன்னை வதைக்க கௌரவ படையில் இருக்கும் எனக்கு தக்க ஆயுதம் வேண்டும். அதற்காகவே இந்த சக்கரத்தை நான் இப்போதே பெற வந்தேன் என்றான். அவ்வளவுதான். கிருஷ்ணரோ அவனின் அந்த வார்த்தைகளை கேட்டு மெய் சிலிர்த்து போனார். ஆம், அவனின் எதிர்நோக்கும் திறனை கண்டு மகிழ்ந்த அவர், அஸ்வத்தாமா, உன் நட்பின் இலக்கணம் கண்டு வியக்கிறேன். நீ விரும்பிய இந்த சுதர்சன சக்கரத்தை அளிக்க எனக்கு விருப்பமே. ஆனால் அதை தரிப்பதற்கான வலிமை உன்னிடம் இல்லை. ஆகவே அதற்கு ஈடாய் ஒரு நொடி பொழுதில் கொடுத்த இலக்கை அளிக்கும் நாராயண அஸ்திரத்தை உனக்கு வழங்குகிறேன் என்று அவனுக்கு இணையற்ற நாராயண அஸ்திரத்தையும் பல பரிசுகளையும் வழங்கி அவனுக்கு விடை கொடுத்தார் கிருஷ்ணர். அவ்வாறே அதில் மகிழ்ந்த அஸ்வத்தாமனும், ஏற்கனவே பிரம்மாஸ்திரம் பெற்றாயிற்று, இப்போது நாராயண அஸ்திரமும் பெற்றுவிட்டோம், இனி மீதம் இருப்பது ஈசனின் பாசுபதாஸ்திரமே என அதை பெற முயல்வோம் என்று எண்ணம் கொண்டு தன் வேத அறிவியலால் அதர்வண வேதத்தை உருவேற்றி அதை ஈசனுக்கும் காளி தேவிக்கும் சமர்ப்பணம் செய்து வேத வித்தகனாகி காளி தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்தான் அஸ்வத்தாமன். அவனின் அந்த பக்தியால் மகிழ்ந்த காளி அன்னையும் அவனுக்கு தரிசனம் கொடுத்து அவன் விரும்பிய மூ உலகையும் அளிக்கும் பாசுபதாஸ்திரத்தையும் அவனுக்கு வரமாய் அளித்தாள். இவ்வாறாய் பிரம்ம, நாராயண, பாசுபத என மும்மூர்த்திகளின் மூன்று அஸ்திரங்களையும் பெற்ற ஒருவனானான் அஸ்வத்தாமன். அதிலும் குறிப்பாய் துவாபர யுகத்தில் இந்த மூன்று அஸ்திரங்களையும் பெற்ற ஒரே வீரன் எனும் பெருமையையும் பெற்றான். இதன் மூலமாய் தேவர்களையே அழிக்கும் வரம் பெற்ற ஒரு மனிதனாகவும் ஆகிப்போனான் அஸ்வத்தாமன். ஆனால் இத்தகைய வீரம் பெற்ற வலியவனின் வீரம் வெளிப்படாமல் போக வேண்டும் என்பதற்காகவே கிருஷ்ணர் ஒரு மாபெரும் சூழ்ச்சி ஒன்றை புரிந்தார். ஆம், சூதாட்டத்தில் தோற்று வனவாசம் சென்று திரும்பிய பாண்டவர்கள் தம் நாட்டை திரும்ப கேட்க அதை கொடுக்க முடியாது என துரியோதனன் கூற, இறுதியில் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே யுத்தம் என முடிவாகியது. அதில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காய் கௌரவ தரப்பில் இருந்த அனைத்து வாய்ப்புகளையும் சூழ்ச்சி செய்தே கலைத்தார் கிருஷ்ண பகவான். அப்படி சாகாவரம் பெற்றவனும் நெற்றியில் இரத்தினக்கல் இருக்கும் வரை எவராலும் அழிவு இல்லை எனும் வரம் பெற்றவனும் கையிலே மும்மூர்த்திகளின் மூன்று சக்திமிக்க அஸ்திரங்களையும் கொண்டிருப்பவனுமாகிய அஸ்வத்தாமன் ஒருவேளை கௌரவ சேனையின் படைத்தளபதியாய் ஆகிப்போனால் கௌரவர்களின் வெற்றி சதவிகிதம் அதிகம் என்பதை உணர்ந்த கிருஷ்ணர் ஒரு நாள் துரியோதனன் பார்வையில் படும்படியாய் அஸ்வத்தாமனை தனியே அழைத்து வேண்டுமென்றே தன் விரலில் இருந்த மோதிரத்தை நழுவ விட்டார். அப்படி தரையில் விழுந்த மோதிரத்தை கண்ட அஸ்வத்தாமனும் அதை குனிந்து எடுத்து கிருஷ்ணரின் கையில் கொடுக்கும் அச்சமயம் பார்த்து அஸ்வத்தாமனிடம் வானில் கை காட்டி பேசினார் கிருஷ்ணர். அதன் பின் அஸ்வத்தாமன் கிருஷ்ணரின் கையில் மோதிரத்தை அணிவித்துவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்து சென்றான். உண்மையில் அவ்விடத்தில் அன்று பெரிதாய் இருவரும் எதை குறித்தும் பேசவில்லை. ஆனால் இதை தொலைவில் இருந்து கண்ட துரியோதனனோ அஸ்வத்தாமன் பூமிக்கும் வானிற்கும் சத்தியம் செய்து நான் பாண்டவர்களின் ஆதரவாளன் என கிருஷ்ணரிடம் உறுதி கூறுகிறான் போலும் என்று சந்தேகம் கொண்டான். பிதாமகர் பீஷ்மரையே நம்பாதவன் இந்நிகழ்விற்கு பின் அஸ்வத்தாமனை நம்புவானா என்ன? ஆம், இந்த சந்தேகத்தின் பொருட்டே அஸ்வத்தாமனை இறுதி வரை படைத்தளபதியாய் நியமிக்கவில்லை துரியோதனன். உண்மையில் கிருஷ்ணர் அதற்காகவே அந்த கபட நாடகத்தையும் அரங்கேற்றினார். அப்படியே மகாபாரத யுத்தமும் துவங்கியது. அதில் அதி மகாரதியாய், அதாவது ஒரே நேரத்தில் ஏழு லட்சத்து இருபது ஆயிரம் படை வீரர்களை சமாளிக்கும் திறன் பெற்ற ஒரு வீரனாய் கௌரவ தரப்பில் தென் திசை படைகளை வழி நடத்திய அஸ்வத்தாமன் பத்தாம் நாள் போரில் பீஷ்மர் வீழ்ந்த பின் படைத்தலைவனாய் ஆன தன் தந்தை துரோணரின் மெய் காப்பாளனாக மாற்றப்பட்டான்.
அப்படி போரில் அர்ஜன் பர்வா, குந்திபோஜ மன்னனின் பத்து புதல்வர்கள், பலானீகன், ஜயானீகன் என பெரும் சக்திமிக்க வீரர்களின் இறப்பிற்கு காரணமாய்ப் போன இந்த அஸ்வத்தாமன் அபிமன்யு இறப்பதற்கும் ஒரு காரணமாய் ஆகிப்போனான். அதைத் தொடர்ந்து துரோணரின் தலைமையிலான கௌரவர்கள் பக்கம் வெற்றி வாய்ப்பே அதிகம் சந்திக்க, இறுதியில் துரோணரை கொல்ல வேண்டுமெனில் அவர் அவர் மகன் மீது வைத்திருக்கும் பாசத்தை கொண்டே சூழ்ச்சி செய்து கொல்ல வேண்டும் என முடிவெடுத்த பாண்டவர்கள் கிருஷ்ணரின் அறிவுரைப்படி அஸ்வத்தாமன் எனும் பெயர் கொண்ட யானை ஒன்றினை கொன்றுவிட்டு அஸ்வத்தாமன் எனும் யானை இறந்தது என பெரும் முழக்கமிட்டனர். அதில் யானை எனும் வார்த்தை வரும் இடத்தில் கிருஷ்ணர் தனது சங்கை எடுத்து ஊத அது துரோணரின் காதிலோ அஸ்வத்தாமன் இறந்தான் என விழுந்தது. அதை கேட்டதும் துரோணரோ உண்மையில் நம் மகன் அஸ்வத்தாமனே இறந்து விட்டான் என எண்ணி, என் மகன் இல்லாத இவ்வாழ்வும் இவ்வுலகமும் எனக்கும் வேண்டாம் என்று கூறிக்கொண்டு தேரை விட்டு கீழிறங்கி தன் ஆயுதங்களை தரையில் இட்டுவிட்டு தரையில் அமர்ந்து தியானிக்கலானார். இந்த தருணத்தையே எதிர்பார்த்த கிருஷ்ணரும் அப்போது பாஞ்சால மன்னன் துருபதனின் மகன் திருஷ்டதுய்மனை துரோணரை கொல்லுமாறு கூறினார். அவ்வாறே அவனும் தன் வாளால் ஒரே வெட்டாய் துரோணரின் தலையை வெட்டி வீழ்த்தினான். அதன் பின்னரே அவ்விடம் வந்து சேர்ந்தான் அஸ்வத்தாமன். அங்கு தந்தையின் அந்நிலை கண்டு அழுது அரற்றிய அவன், இப்படி துரோணரை ஒரு குரு என்றும் பாராமல் சதி செய்து வதம் செய்த பாண்டவர்களையும் அதற்கு துணை நின்ற பாஞ்சாலர்களையும் கட்டாயம் இப்போரில் அழிப்பேன் என சபதம் எடுத்து தன் அடுத்த நாள் போரில் தந்தையின் அழிவுக்கு பழி தீர்க்க பாண்டவ படையின் மீது நாராயண அஸ்திரத்தை எய்தான் அஸ்வத்தாமன். அப்படி எய்த அந்த நாராயண அஸ்திரத்தின் பலன் யாதெனில், அது எய்யப்பட்டால் முப்பது முக்கோடி தேவர்களும் விண்ணில் தோன்றி எதிரி படையை அழிப்பர். அதே சமயம் எதிரி படையினர் எந்த ஆயுதமும் தரிக்காமல் அந்த அஸ்திரத்திற்கு அடிபணிந்து வணங்கினால் அது அவர்களுக்கு எத்தீங்கும் அளிக்காது என்பதாகும். அவ்வாறே அஸ்வத்தாமன் தன் நாராயண அஸ்திரத்தை தொடுத்ததும் பாண்டவ படையினர் ஓடிச் சென்று கிருஷ்ணரை அடைந்து இனி என்ன செய்வது பரந்தாமா என வேண்டி நின்றனர். அதற்கு அவரோ அனைவரையும் தேரிலிருந்து இறங்க ஆணையிட்டு ஆயுதம் களைந்து நிராயுத பாணியாக நின்று அந்த அஸ்திரத்தை தலை வணங்குமாறு செய்தார். அவ்வாறே அந்த அஸ்திரமும் குறித்த காலம் வரை இலக்கு இல்லாமல் போகவே அது மீண்டும் பலம் இழந்து போனது. அதை அறிந்ததும் சினம் கொண்டான் அஸ்வத்தாமன். இருந்தும் தொடர்ந்து யுத்தத்தில் வெறித்தனமாய் பங்கு பெற்றான்.
இருந்தபோதும் அடுத்தடுத்த நாட்களில் கர்ணன் படைத்தளபதியாக போரில் இறந்து போக, இறுதியில் துரியோதனனும் பீமனால் தொடை பிளக்கப்பட்டு குற்றுயிராய் கிடந்தான். இவ்வாறாய் பாண்டவர்களின் பக்கமே வெற்றி என உறுதியான அந்த பதினெட்டாம் நாளின் இறுதியில் பீமனால் விதி மீறப்பட்டு தொடை பிளக்கப்பட்டு குருதியில் நனைந்து வெற்றுத்தரையில் கிடந்து உயிருக்கு போராடும் துரியனைக் கண்டு மனம் பொறுக்காத அஸ்வத்தாமன், மன்னா, அறத்திற்கு புறம்பாய் நடந்த என் தந்தையின் இறப்பிற்கும் உன் இந்த நிலைக்கும் காரணமான பாண்டவர்களை கூண்டோடு அழிப்பேன், அதற்கு உம் அனுமதியை கொடும் என வேண்டி கேட்டுக்கொண்டான். அதை கேட்ட துரியோதனனும் அந்த வேதனையிலும் இன்புற்று அருகில் இருந்த கிருபரிடம் தண்ணீரை கொண்டு வரும்படி ஆணையிட்டு அந்நீரை தெளித்து அஸ்வத்தாமனை அந்த பதினெட்டாம் நாள் இறுதியில் படைத்தலைவன் ஆக்கினான். இப்படி படைத்தளபதியாய் எழுந்த அஸ்வத்தாமனும் எஞ்சியிருக்கும் கௌரவ வீரர்களான கிருபரையும் கிருதவர்மனையும் அழைத்து கொண்டு பாண்டவர்கள் தங்கியிருக்கும் பாசறை பக்கம் விரைந்தான். அப்போது அங்கு பலத்திலும் வீரத்திலும் எண்ணிக்கையிலும் அதிகமான பாண்டவ படையை இனி எப்படி தன் ஒருவனால் கொல்ல முடியும் என சிந்தித்துக் கொண்டிருந்த அவன் கண்களில் ஆலமரம் ஒன்றில் தூங்கிக் கொண்டிருக்கும் காக்கை கூட்டம் ஒன்றினை இரவிலே பருந்து ஒன்று புகுந்து அழிப்பதைக் கண்டான். அதை கண்டதும் இது தெய்வம் காட்டிய வழி என்று தூங்கும் பாண்டவ படையை இரவில் சென்று அழிப்பதே சிறந்தது என எண்ணி பாண்டவ முகாமிற்குள் செல்வதற்கு முன் ஈசனை வேண்டி வழிபட்டு அவர் மூலம் சக்தி மிக்க வாள் ஒன்றினை பரிசாக பெற்றுக்கொண்டு நள் இரவிலே முதலிலே உறங்கிக் கொண்டிருக்கும் திருஷ்டத்துய்மனை கண்டறிந்து அவனை மிதித்தும் நகங்களால் கீறியும் கொல்ல ஆரம்பித்தான் அஸ்வத்தாமன். அவனோ, அஸ்வத்தாமா, என்னை ஆயுதத்தால் கொன்று வீர மரணம் அடையச் செய் என வேண்டினான். ஆனால் அதற்கு அஸ்வத்தாமனோ, உன் குருவையே வதம் செய்து கொன்ற உனக்கு நல்ல உலகம் கிடைக்கக்கூடாது என்று கூறிக்கொண்டே அவனை மிதித்தே கொன்றான். அவ்வாறே சிகண்டி பாண்டவர்களின் ஐந்து மகன்களான உப பாண்டவர்கள் என அனைவரையும் துண்டு துண்டாக வெட்டி தன் பழியை தீர்த்து கொண்ட அஸ்வத்தாமன் இறுதியில் அப்பாசறையில் இருந்த அனைவரையும் நெருப்பிட்டு எரித்துவிட்டு விரைந்து குற்றுயிராய் கிடந்த துரியோதனனை அடைந்து பாஞ்சால வம்சத்தையும் பாண்டவர்களின் வம்சத்தையும் அழித்தேன் என கூறிவிட்டு மகிழ்வுடன் துரியோதனனை விண்ணுலகம் செல்ல விடை கொடுத்தான். அதே வேளையில் தம் மக்கள் இறந்த செய்தி கேட்டு பாண்டவர்களும் உடன் கிருஷ்ணரும் அஸ்வத்தாமன் மேல் கோபம் கொண்டு அவனை கொல்ல ஓடிவர அதை கண்ட அஸ்வத்தாமனோ ஒரு புல்லை எடுத்து அதில் பிரம்மாஸ்திர மந்திரத்தை உச்சரித்து இது பாண்டவர்களை கொல்லட்டும் என ஆணையிட்டு செலுத்தினான். அதை கண்ட அர்ஜுனனும் பதிலுக்கு தன் கையில் இருக்கும் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து இது அஸ்வத்தாமனின் ஆயுதத்தை தடுக்கட்டும் என செலுத்தினான். இப்படி ஒரே நேரம் இரு பிரம்மாஸ்திரமும் தொடுக்கப்பட்டதை அறிந்ததும் உடனே வியாசரும் நாரத முனியும் அங்கு தோன்றி, இந்த இரு கணைகளும் மோதினால் உலகமே அழிந்துவிடும், பெரும் பஞ்சம் உண்டாகும். ஆகவே இதை இருவரும் திரும்ப அழைத்துக் கொள்ளுங்கள் என வேண்டி கேட்டுக்கொண்டனர். அதை கேட்டு அர்ஜுனனும் தான் செலுத்திய தன் அஸ்திரத்தை மந்திரங்கள் உச்சரித்து திரும்ப தன்னிடமே வருவித்துக் கொண்டான். ஆனால் அஸ்வத்தாமனோ தன் அஸ்திரத்தை திரும்ப பெற விரும்பவில்லை. கூடவே அதை திரும்ப பெறுவதற்கான மந்திரமும் அவன் அறிந்திருக்கவில்லை. ஆகவே அவன் பாண்டவர்களின் மீதமிருக்கும் ஒரே வம்சமாகிய அபிமன்யுவின் மனைவி உத்திரையின் கருவில் இருக்கும் குழந்தையை இது அழிக்கட்டும் என இலக்காய் அந்த அஸ்திரத்தை செலுத்தினான். அதுவும் நேரே உத்திரையின் கருவில் இருந்த சிசுவை தாக்க துவங்கியது. அதை கண்ட கிருஷ்ணரோ பெரும் கோபம் கொண்டு தன் சுதர்சன சக்கரம் கொண்டு அந்த அஸ்திரத்தை தடுத்து கருவை உயிர்ப்பிக்கவும் செய்தார். இவ்வாறாய் பாண்டவர்களின் எஞ்சிய ஒரே ஒரு குல வாரிசான பரீட்சித்துவை நலமுடன் பிறக்கச் செய்தார் கிருஷ்ணர். அப்படி கருவை அழித்து கொடும் பாதகம் செய்த அஸ்வத்தாமனின் செயலை கண்ட கிருஷ்ணரோ கோபம் கொண்டு, துரோணரின் மகனே அஸ்வத்தாமா, கருவில் இருக்கும் குழந்தையை கூட கொல்ல முயன்ற மகா பாவியான நீ சிரஞ்சீவியாய் இருந்தாலும் உலகம் முடியும் வரை மூவாயிரம் வருடங்கள் உயிரோடு இருந்தாலும் இனி உனக்கு எந்த உறவும் துணையாய் இருக்கப் போவதில்லை. இனி சீழ் மற்றும் குருதியின் நாற்றம் எப்போதும் உன் மீது வீசட்டும். அடர்ந்த காடும் முட்புதருமே இனி உன் வசிப்பிடம் ஆகட்டும். மனிதர்கள் மத்தியில் இனி உமக்கு இடம் கிடையாது. பசியோ தாகமோ தூக்கமோ துக்கமோ எதுவும் இனி உம் வாழ்வில் இல்லை. இன்றே இப்போதே உம் நெற்றியில் இருக்கும் இந்த மணியை பிடுங்கி பாண்டவர்களிடம் கொடுத்துவிடும் என பெரும் சாபம் ஒன்றினை இட்டார். அவ்வாறே கிருஷ்ணரின் அந்த சாபத்தை ஏற்ற அஸ்வத்தாமனும் அப்போதே தன் நெற்றியில் இருந்த அந்த இரத்தின கல்லை பிடுங்கி அதை தருமரிடம் கொடுத்துவிட்டு மனித நடமாட்டம் அற்ற காட்டில் சென்று வசிக்கலானார். அப்படி வாழ்ந்த அவன் பின் நாளிலே வியாச முனிவரின் அறிவுரையின் பேரில் கடும் தவம் இயற்றி மீண்டும் கிருஷ்ண பகவானின் தரிசனம் கிடைக்கப் பெற்றான். அப்போது அவர் அவனிடம், நான் என்று என் கல்கி அவதாரம் எடுப்பேனோ அப்போது ஒரு நாள் நீயும் நானும் சந்திப்போம். அன்றே உனக்கு முக்தி கிட்டும். அதுவே மனித குலத்தின் கடைசி நாளாகவும் இருக்கும் என வரமளித்து மறைந்தார். இப்படி கொடும் துன்பத்துடன் சிரஞ்சீவி வரம் பெற்ற அஸ்வத்தாமனானவர் இன்றும் உலகில் வசித்து வருகிறார் என்பதும் பெரும்பாலானோரின் நம்பிக்கை ஆகும். இதுவே மகாபாரத காவியத்தின் வியத்தகு வீரன், இறப்பில்லாத வீரன் அஸ்வத்தாமனின் வரலாறு ஆகும். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில மகாபாரத கதாபாத்திரம் அஸ்வத்தாமனின் முழு வரலாறு பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.